தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறில் கேரளாவிற்கு கடத்தப்படவிருந்த 10 டன் ரேஷன் அரிசியை வருவாய்த்துறையினர் பறிமுதல் செய்தனர். வெள்ளாளங்கோட்டை பகுதியில் ரேஷன் அரிசி கடத்தப்படுவதாக தகவல் வந்ததை தொடர்ந்து அப்பகுதியில் தலைமையில் வருவாய்த்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். அப்போது அவ்வழியாக வந்த மினி லாரியை சோதனையிட முயன்ற போது ஓட்டுநர், உதவியாளர் இருவரும் தப்பி ஓடினர். பின்னர் மினி லாரியில் சோதனை செய்து 10 டன் ரேஷன் அரிசியை பறிமுதல் செய்து தூத்துக்குடி மாவட்ட உணவு பாதுகாப்பு உதவி ஆய்வாளர் ஹரிகண்ணனிடம் ஒப்படைத்தனர். மேலும் கோவில்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் ரேஷன் அரிசி கடத்தல் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டு வருவதாகவும், அதனை தடுக்க வழக்கு மட்டும் பதியாமல் அதில் தொடர்புடையவர்களின் சொத்துக்களை முடக்கினால் மட்டும் ரேஷன் அரிசி கடத்தல் சம்பவம் குறைய வாய்ப்புள்ளது என அதிகாரிகள் கருத்து தெரிவித்தனர்.